தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை எப்பொழுதும் உண்டாவதாக. அவர் ஒருவரே உயர்த்தப்படத்தக்கவர், போற்றப்படத்தக்கவர், வணங்கப்படத்தக்கவர், கும்பிடப்படத்தக்கவர். எல்லா கனமும் எல்லா மகிமையும் அவர் உரிய அவர் ஒருவருக்கே உரியது. பவுல் தன்னுடைய கடைசி நாட்களில் தன் தான் வாழ்ந்த ஊழியங்களை குறித்து, தான் கடந்து சென்ற பாதைகளை குறித்து, எப்படியான சூழ்நிலைகளை தான் ஊழியம் உண்மை முத்தமாய் தேவனுக்கு முன்பாக செய்தேன் என்பதை குறித்து, இதை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் அதன்படி வாழுங்க, செய்யுங்க என்பதற்காக மூப்பர்களை அழைத்து காரியங்களை சொல்லிட்டு வராரு. இருபத்தி நாலாவது வசனம். ஆகிலும் அவைகளில் ஒன்றை குறித்தும் கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணினேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தை பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன். என்னுடைய ஊழியத்துல கட்டுகள், பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர்கள் ஓடு கூட நான் நடந்து வந்தேன். எனக்கு அதைத்தான் அங்கங்க பட்டணங்கள் தோறும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், கட்டுகள், அடிகள் என்பதை என்னோடு அவர் பேசிக்கொண்டு வருகிறார். நான் ஒவ்வொரு பட்டணங்கள் தோறும் செல்லும் போது இதைத்தான் ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறாரு. அப்படி இருந்தும் தாழ்மையோடு கண்ணீரோடு தேவ சித்தத்தை, இந்த சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கித்து ஊழியம் செய்கிறேன். இவையெல்லாம் இருந்தாலும், உபத்திரவங்கள் இருந்தாலும் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்பட மாட்டேன். அது மட்டுமல்ல, நான் கவலைப்படாம இருக்கிறது மட்டுமல்ல, என் பிராணனை கூட நான் அருமையா எண்ண மாட்டேன். ஏண்டா எனக்கு என் ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த ஓட்டம், அந்த ஊழியம், அந்த அழைப்பு, இந்த கொடுத்த நம்பி தந்த அந்த காரியத்தை சந்தோஷமாய் என்ன இருந்தாலும், கட்டுகள் இருந்தாலும், உபத்திரவங்கள் இருந்தாலும், அடிகள் இருந்தாலும், பாடுகள் இருந்தாலும், கண்ணீர் இருந்தாலும், மரணம் வந்தாலும் கூட என் ஆண்டவர் அழைத்த அந்த அழைப்பு நான் சந்தோஷமாய் செய்து முடிப்பதுதான் என்னுடைய நோக்கம், திட்டம். அதில் நான் பின்வாங்க மாட்டேன்.
என்பதாக பவுல் அங்க சொல்றார். என் ஓட்டத்தை சந்தோஷமாய் முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு இடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன். நான் அவரிடத்துல பெற்ற ஒரு முக்கியமான ஒரே ஒரு ஊழியம் என்ன? அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஊழியம், வசனத்தை சொல்லுகிற ஊழியம், சத்தியத்தை சத்தியமாக சொல்லுகிற ஊழியம். பாருங்க, பவுல் வரங்கள் இருந்தது, வல்லமை இருந்தது, தாளந்துகள் இருந்தது, அபிஷேகம் இருந்தது, வல்லமையாய் தேவன் பயன்படுத்தினார், காரியங்களை செய்தார். ஆனாலும் ஒரே ஒரு ஊழியம் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது, முக்கியமான வேலை, சத்தியத்தை சத்தியமாக பிரசங்கிக்கிற, தேவனுடைய வார்த்தையை அப்படியாக சொல்லுகிற, அதுல மட்டும் அவர் எப்பொழுதும் அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதை மட்டும் செய்யும் போது அதோடு கூட ஆண்டவர் வசனத்தை மகிமைப்படுத்தும்படியாய் உறுதிப்படுத்தும்படியாய் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆச்சரியமான காரியங்களையும் பவுலுடைய ஊழியத்துல செய்து பவுலை ஆண்டவர் நடத்தினார். என்ன இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் அழைப்பில அந்த சத்தியத்தை சத்தியமா போதிக்கிறத நான் மரண பரியந்தமும் மரணம் வந்தாலும் அதை செய்து முடித்தான் நான் போவேன் என்பதாக பவுல் வாழ்வேன், இதை கற்றுக்கொள்ளுங்க, இதை பாரு நீங்களும் செய்யுங்க என்பதாக இங்கே சொல்லுகிறார், கற்றுத்தருகிறார் ஆவியானவர். நாங்களும் இதை கற்றுக்கொண்டு அதன்படி வாழ நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.